நம்மை காண்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நீங்க யாரோ ஒருவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க விடாமுயற்சியா ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க நீங்க செய்த அந்த ஹார்ட் ஒர்க்கை மறந்து உங்களுக்கு எந்த ரிவார்டும் தராம இருக்காங்களா? உங்களுக்கு அதுக்குண்டான பிரதிபலன் வரலையா? மிகுந்த வேதனையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், மத்தேயு ஆறு பதினெட்டுல வசனம் சொல்கிறது, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளிரங்கமாய் பலன் அளிப்பார். மனிதர் உங்களுக்கு பலன் அளிக்காம இருக்கலாங்க, நிச்சயமா ஏசப்பா உங்களுக்கு அதற்குண்டான ரிவார்டை தருவார். ஏன்னு பாத்தீங்கன்னா, அவர் உங்களைய அவர் நீதியின் வலக்கரத்தினால் தாங்குகிறார் அப்படிங்கிற வசனம் இருக்குதுங்க. உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பார். சகல பிரயாசனத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் வரும். நீங்க செஞ்ச கஷ்டத்துக்கு உண்டான பலன் ஏசப்பா நிச்சயம் தருவார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. செய்யும்படி உனக்கு கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடு செய். நீங்க செய்யறத நீங்க பாட்டுக்கு செய்யுங்க. ஆனா மனுஷர்கள் அதற்குண்டான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரலனாலும் தேவன் தடைப்பட்ட ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். ஏன் நீங்க தேவனை பற்றி கொள்ளணும்னா, வசனம் சொல்கிறது, உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இரு. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் ஆண்டவர் சொல்கிறார். நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபிங்க. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீத்தியாய் இருப்பதாக. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்கட்டும். நானும் நீங்களும் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. நீங்க இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போவது என்ன? மனிதர் உங்களுக்கு எந்த பிரதிபலனும் எந்த ரிவார்டும் எந்த பிரைஸும் தராம இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு நீங்க பட்ட பாடுக்கு தேவன் சொல்கிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து செல்லும் அப்படின்னு சொல்றாருங்க. கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்னு உறுதியாய் சொல்லுங்க. ஏனென்றால் கூப்பிடுகிற எளியவனையும் உதவிய